அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் 4 எழுத்துக்களை கொண்ட ஹரக்கத்துடைய பாடங்களை படித்து வருகின்றோம். இன்றைய தினமும் இன்ஷா அல்லாஹ் 6 வார்த்தைகளை பார்க்க இருக்கின்றோம். இதற்கு பின்னால் நாம் சுக்னுடைய பாடத்திற்கு செல்லலாம். முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹு மி ல தி, ஹுமிலதி. நீங்கள் நான்காக சேர்த்து படிக்க சிரமமாக இருந்தால் இரண்டு இரண்டு எழுத்துக்களாக கூட்டி படிக்கலாம். உதாரணத்திற்கு ஹு மி, ஹு மி ல, ஹு மி ல தி, ஹு மி ல தி. ஆனால் எந்த எழுத்தையும் நாம் இழுத்து படிக்கக்கூடாது. ஹுமில தி என்றோ ஹுமில தி என்றோ படிக்கக்கூடாது. ஹுமில தி. அதே போல் ம ல க, ம ல க து, ம ல க து. அ ப அப த அபத க அபத க. அதே போல் அ லி அலி ம அலிம ஹு அலிம ஹு. வ வ வ வ ஜ வ வ ஜ த வ வ ஜ த. த ர த ர அ த ர அ க த ர அ க. மாணவர்கள் இதே போல் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லி பயிற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் சுக்கூன் ஜஸ்ம் என்று சொல்லக்கூடிய அந்த சேர்க்கக்கூடிய எழுத்தை, அந்த ஹரக்கத்தை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.